நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியை சேர்ந்த 9 வயது சிறுமி காணவில்லை அப்படின்னு சொல்லி 4 நாட்களாக தேடும் வேட்டையில் போலீசாரும் அவருடைய பெற்றோரும் குடும்பத்தாரும் அந்த puducherry அந்த நகர மக்களும் தேடிட்டு இருந்தாங்க. 4 நாட்களாக அந்த 9 வயது சிறுமி எங்கே சென்றார் அப்படின்ற தகவல் யாருக்குமே கிடைக்கல. சிசிடிவி கேமராவில் பதிவாயிருந்த அந்த பதிவுகளை வைத்து, அந்த சிறுமி நடந்து செல்லும் காட்சிகளை வைத்து அந்த ஏரியா முழுவதும் அந்த சிறுமியை தேடிக்கிட்டு இருந்தாங்க. தற்பொழுது அண்மை செய்தி கிடைத்துள்ளது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரதிர்ஷ்டவசமாக அந்த மாயமான சிறுமி அவர் வீட்டின் அருகிலேயே சடலமாக மீட்கப்பட்ட ஒரு துரதிர்ஷ்ட செய்தியை நாம் இப்போ பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 4 நாட்களாக தேடப்பட்டு வந்த அந்த சிறுமி சடலமாக மீட்டெடுத்துள்ளனர் போலீசார். 9 வயது சிறுமியை கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி சாக்கடையில் வீசிய கொடூரம் புதுச்சேரியில் நடந்துள்ளது. அந்த சிறுமியின் வீட்டுக்கு அருகிலேயே அந்த சிறுமியுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டதால் அந்த குடும்பத்தினர் மிகுந்த அதிர்ச்சியில் உள்ளனர். குடும்பத்தினர் மட்டுமல்லாது அந்த தெரு மக்களும் அந்த ஊர் மக்களும் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். இது puducherry மட்டுமல்லாது தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த 2ஆம் தேதி அந்த குழந்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெற்றோர்கள் puducherry காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க. அதனை தொடர்ந்து 2ஆம் தேதி முதலே தேடுதல் வேட்டையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட 2ஆம் தேதியிலிருந்து இன்று 5ஆம் தேதி வரை 4 நாட்களாக காவல்துறையினர் கடுமையாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். அந்த தெருவில் இருக்கக்கூடிய அனைத்து சிசிடிவி கேமராவையும் அலசி ஆராய்ந்து தேடுதல் நடைபெற்றது. அதே போன்று அந்த தெருவில் இருக்கும் அத்தனை மக்களிடமும் விசாரணை செய்யப்பட்டு அதன் மூலமாக அந்த சிறுமி எப்பொழுது எங்கு நடந்து சென்றார் என்ற தகவல்களெல்லாம் திரட்டப்பட்டு கடும் தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருந்த நிலையில் ஒரே ஒரு சிசிடிவி காட்சியில் மட்டும் அந்த பெண் குழந்தை நடந்து செல்லும் பதிவு பதிவாகியுள்ளது. கடந்த 3 நாட்களாகவே புதுச்சேரியில் உள்ள ரயில்வே நிலையம், பஸ் நிலையம் அனைத்து இடங்களிலுமே தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருந்தது. புதுச்சேரியில் பலதரப்பட்ட இடங்களில் தேடி கிடைக்காத அந்த பெண் குழந்தை அந்த குழந்தையின் வீட்டு அருகிலேயே சடலமாக மீட்கப்பட்டது அதிர்ச்சியான சம்பவமாக அங்குள்ள மக்களுக்கு மிகுந்த ஆழ்ந்த வருத்தத்தையும் கொடுத்துள்ளது.
இப்பொழுது அந்த பெண் குழந்தையை போலீசார் கைப்பற்றி குற்றவாளி யார் என்று தீவிரமாக அதிதீவிரமாக தேடி வருகின்றனர். இப்படி ஒரு சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்கணும். பெண் குழந்தை மட்டுமில்லை, ஆண் குழந்தை வைத்திருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு அன்புடன் இந்த பதிவின் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். அவங்க டியூஷனுக்கு போகும்போதும் சரி, ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, பெற்றவர்களாகிய நாம் அருகில் இருந்து அவர்களை கொண்டு விட்டு அழைத்து வந்து மிக பத்திரமாக அந்த குழந்தைகளை பராமரிப்பது நமது கடமையாகும். ஒவ்வொரு பெற்றோரும் மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.